தயவு. பாகம் ஒன்று. பெயரில்லா மனிதன். பெயரில்லா மனிதன், நேம்லெஸ் மேன். இயற்றி அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பெயரில்லா மனிதன், நேம்லெஸ் மேன். முன்னுரை. சுத்த தயா சன்மார்க்கத்தில் விளங்கும் மனிதன் நித்தியன், இறவாது என்றும் வாழ்கின்றவன். Deathlessness is the divine right of man. முன்னுரை. பெயரில்லா மனிதன். மனம் என்னும் பகுத்தறிவும் அம்மனக்கருத்தை வெளிப்படுத்தும் மொழித்திறமும் உயர்திணை ஒழுக்கமும் மேற்கொண்டு வாழ்ந்து தெய்வ நலம் பெற்று வாழ்கின்றவன் மனிதனாவான். இத்திறம் படைத்த மனிதனே தன் உளக்கருத்தின் கற்பனையால் தான் கண்டறிந்த பொருள்களுக்கும் உயிர்களுக்கும் அடையாள குறிப்பால் பிரித்து அறிந்து கொள்ளும் பொருட்டு இடுகுறியாகவும் காரணமாகவும் பெயர்களை கற்பனை செய்து அளிக்கின்றான். இப்பெயர் பொருள்கள் பலராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டு பின்னர் வழக்கத்திற்கு வந்துவிடுகின்றன. இப்படி குழுக்களால் வழக்கத்திற்கு கொண்டு வரப்பட்ட பெயர்களை குழு குறி என்று கூறுவர். எல்லாவற்றிற்கும் பெயர் இடுகின்ற இவனுக்கும் பெயர் வேண்டி இருக்கின்றதால் சூழ்நரால் இவனுக்கும் பெயர் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. முதலில் குழந்தையாய் பிறந்தபோது இவன் பெயர் இல்லாதவனாய்த்தான் தோன்றினான். பின்னர்தான் பெற்றோராலும் மற்றோராலும் ஏதோ பெயரிடப்பெற்று வளர்ந்து வருகின்றான். இப்பிறப்பிற்கு சிறப்பாக உள்ள அறிவு ஆற்றலால் எத்தனையோ அரியனவற்றை அறிந்து வேண்டியவாறு பயன்படுத்திக் கொள்ளுகின்றான் இம்மனிதன். இவனது அறிவு ஆராய்ச்சி அகநோக்கி சென்று கருவி கரணங்களையெல்லாம் கடந்து சென்று ஜீவ ஆன்ம உண்மையும் உண்மையையும் அறிந்து கொண்டு விட்டது. அந்த ஆன்மாவுக்கு ஆதாரமான பரமான்ம கடவுளை கடவுள் இருப்பை உணர்ந்து கொள்ள முடிந்தது. யோகஞான சக்தியாலும் பக்தி மிகு நம்பிக்கையாலும் நல்லன்பு செயலாலும் கடவுளின் விசேட ஆற்றலை பெற்று வியத்தகு பயன் அடைந்தார்கள் மக்கள். ஆனால் கடவுளை பற்றி உண்மையாக அறிந்து அடைந்து முழு பயன் அடைய முடியாதிருந்தது அருள் வெளிப்படாத வரை. அதற்கும் இப்பொழுது சமயம் வாய்த்துள்ளது. அதனால் மனிதன் கடவுள் உண்மையை உள்ளவாறு கண்டுகொள்ள முடிந்திருக்கின்றது இத்தருணம். இதிலே இவன் நிலையே மாற்றமுற்று இறை இயல் நிலையே இவனுடையதாகவும் கண்டுகொள்ளப்பட்டது. இதுகாறும் மனிதன் பிறந்து இறந்து கொண்டிருக்கும் உயிரினத்தை சேர்ந்த ஒரு உயர் பிறவியாகத்தான் கருதப்பட்டு வந்தது. இவனுடைய அறிவுத்திறனால் எவ்வளவோ செயற்கரும் செயல் புரிந்து ஆயுளையும் கூட பல நூறு ஆயிரம் ஆண்டுகள் வரை நீடிக்கச் செய்து கொண்டும் முடிவில் இவ்வுடலை விட்டு மடிந்து போய்கொண்டும் இருந்தான். மிகு தவ முயற்சியால் கற்பாந்த வரையும் சூரிய சந்திராதிகள் விளங்கும் காணும் வரையிலும் கூட இருந்தாலும் கூட இவ்வுலகமே சிதைந்து ஒழியும் போது மனிதனும் அழிந்து ஒழிவது நிச்சயம் என்றே முடிவு செய்து கொண்டிருந்தனர். மனித அறிவுக்கு அதற்கு மேல் அவனை மரணமில்லாதவனாக்க வழிகாண முடியவில்லை. இந்த மன அறிவின் முடிவிலே இப்பொழுது தோன்றியுள்ள அருள் அறிவினால் விளங்கும் உண்மையில் கடவுள் ஒருவரே நித்தியமாய் சத்தியமாய் இருந்து கொண்டு உள்ளதாய் அறிந்து கொள்ளப்பட்டதோடு அக்கடவுளே எவருள்ளும் இருந்து விளங்கி நின்று மறைவதாயும் கண்டுகொள்ளப்பட்டது. இந்த மன அறிவின் முடிவிலே இப்போது தோன்றியுள்ள அருள் அறிவினால் விளங்கும் உண்மையில் கடவுள் ஒருவரே நித்தியமாய் சத்தியமாய் இருந்து கொண்டு உள்ளதாய் அறிந்து கொள்ளப்பட்டதோடு அக்கடவுளே எவருள்ளும் இருந்து விளங்கி நின்று மறைவதாயும் கண்டுகொள்ளப்பட்டது. ஆகையால் அந்த நித்திய இறைவனே ஒவ்வொரு மனிதனாயும் நாம ரூபத்தோடு சில காலம் விளங்கி சில செயல் புரிந்து மறைந்து கொண்டிருப்பதாயும் அறிந்து கொள்ளப்படுகின்றது. இந்த இறை உண்மை பிற எவ்விடத்தும் அறியப்படாது. மனித அறிவில் மனறிவுக்கு மேற்பட்ட உணர்வில் உணர்ந்து கொள்ளப்பட்டிருக்கின்றது. அக்கடவுள் சக்தியே அக்கடவுள் சக்தியே இந்த உணர்வாகி நின்று இறைவனின் அகப்புற உண்மையை உணர்கின்றதாம். ஆகவே அந்த கடவுள்தானே இம்மனிதனின் உள்ளும் புறமுமாகி நடுநின்று உணர்த்து உணர்கின்றதுமாய் உள்ளான் உள்ளதாம். அக்கடவுள் சக்தியே இவ்வுணர்வாகி நின்று இறைவனின் அகப்புற உண்மையை உணர்கின்றதாம். ஆகவே அந்த கடவுள்தானே இம்மனிதனின் உள்ளும் புறமும் ஆகி நடுநின்று உணர்கின்றதுமாய் உள்ளதாம். ஆகவே கடவுள் வேறு மனிதன் வேறு என்று இல்லாது ஒரு பொருளாய் இருந்து கொண்டு அக நித்திய கூறும் புற அனித்திய கூறும் கொண்டு விளங்குகின்றதாம். ஆகவே கடவுள் வேறு மனிதன் வேறு என்று இல்லாது ஒரு பொருளாய் இருந்து கொண்டு அக நித்திய கூறும் புற அனித்திய கூறும் கொண்டு விளங்குகின்றதாம். இவ்விரு நிலையும் கொண்டு இறைவண்ணமாய் இயற்கையில் உள்ளவனே மனிதன் என்றாகின்றது. இவ்விரு நிலையும் கொண்டு இறை வண்ணமாய் இயற்கையில் என்றும் உள்ளவனே மனிதன் என்றாகின்றது. இதுவரை மனிதன் தன்னை புற வடிவனாய் கருதி புற வாழ்வு வாழ்ந்து மடிந்து கொண்டிருந்தான். இதுவரை மனிதன் தன்னை புற வடிவினனாய் கருதி புறவாழ்வு வாழ்ந்து மடிந்து கொண்டிருந்தான். அகமுணர்ந்த பெரியோரும் தமது நித்திய ஆன்ம வடிவை மட்டும் பற்றி நின்று உடலை இழந்து மறைந்தே போயினர். இப்பொழுது மனிதன் நித்திய பதிவண்ணமாயிருப்பவன். இப்பொழுது மனிதன் நித்திய பதிவண்ணமாயிருப்பவன் என்று அறிந்து கொள்ளப்பட்டு அகநிலை நின்று அகநிலை நின்று அத்தோடு அனகமாக விரிந்து அருள் வாழ்வு மேற்கொண்டு நித்திய தத்துவத்தை விரிந்து விளங்கச் செய்து தேகத்தையே நித்தியமாக்கி கொண்டு இறை அனுபவம் மறையாது நித்தியமாய் வாழும்படி அருள் வண்ணம் கொண்டு விட்டான். இதனால் இறைவனின் நித்திய நிலை மனிதனின் நித்திய அனுபவத்திற்கும் எட்டிவிட்டது.
மனிதன் தன் அனாதி நித்திய நிலையிலிருந்து சுத்த தயவினால் வாழத் தொடங்கியதால் இவனது உடற்கூறு இறை ஒளி மயமானதோடு அவ்வொளியின் கதிர்வீச்சு நித்தியமாய் அகண்ட வெளியெல்லாம் பரவிக்கொண்டே இருப்பதாகிவிட்டுள்ளதாம். அந்நிலையில் இருப்பவனுக்கு அழிவுமில்லை, அனுபவத்தில் தடையுமில்லை. இவனே மரணமில்லாது வாழும் மனிதன். இது முக்கியம். மீண்டும் ஒருமுறை கவனிப்போம். இதுவரை மனிதன் தன்னை புற வடிவினனாய் கருதி புறவாழ்வு வாழ்ந்து மடிந்து கொண்டிருந்தான். அகமுணர்ந்த பெரியோரும் தமது நித்திய ஆன்ம வடிவை மட்டும் பற்றி நின்று உடலை இழந்து மறைந்தே போயினர். இப்பொழுது மனிதன் நித்திய பதிவண்ணமாயிருப்பவன் என்று அறிந்து கொள்ளப்பட்டு அகநிலை நின்று அத்தோடு அகமிருந்து அனகமாக விரிந்து அருள் வாழ்வு மேற்கொண்டு நித்திய தத்துவத்தை விரிந்து விளங்கச் செய்து தேகத்தையே நித்தியமாக்கி கொண்டு இறை அனுபவம் மறையாது நித்தியமாய் வாழும்படி அருள் வண்ணம் கொண்டு விட்டான். நித்தியமாய் வாழும்படி அருள் வண்ணம் கொண்டு விட்டான். இதனால் இறைவனின் நித்திய நிலை மனிதனின் நித்திய அனுபவத்திற்கும் எட்டிவிட்டது. மனிதன் தன் அனாதி நித்திய நிலையிலிருந்து மனிதன் தன் அனாதி நித்திய நிலையிலிருந்து சுத்த தயவினால் வாழத் தொடங்கியதால் இவனது உடற்கூறு இறை ஒளிமயமானதோடு அவ்வொளியின் கதிர்வீச்சு நித்தியமாய் அகண்ட வெளியெல்லாம் பரவிக்கொண்டே இருப்பதாகிவிட்டுள்ளதாம். அந்நிலையில் இருப்பவனுக்கு அழிவுமில்லை, அனுபவத்தில் தடையுமில்லை. இவனே மரணமில்லாது வாழும் மனிதன். இந்த மனிதனின் இரவாநிலையை குறித்து அகமிருந்து கண்டு அனக அருள் வாழ்வாள் அடைவது சுத்த சன்மார்க்கத்தின் உண்மை என்பதை விளக்கவே இந்த நூல் வெளியிடப்பெறுகின்றது. மனிதன் தான் மனிதன் தான் இறைவனின் படைப்பில் மையமாய் இருந்து அடிமுடி கண்டு இறைவனே தான் என்ற உண்மையை உணர்ந்து உடல் தான் என்ற எண்ணத்தையும் ஆன்மா தான் என்ற பாவனையையும் தாண்டி தான் நித்திய கடவுள் சொரூபமாயும் அனித்திய வடிவு பல பல ஏற்பதும் விடுவதுமாய் உள்ளவனாயும் அறிந்து கொண்டுள்ளான் என்று இவன் தன் இறைநிலையை உணர்ந்து மேலேறி சுத்த தயவினால் வாழ இவன் தன் இறை நிலையை உணர்ந்து மேலேறி சுத்த தயவினால் வாழ அசுத்த அனித்திய தேகம் சுத்த நித்திய வடிவாகி தயாபெருஞ்சோதி வண்ணமாய் நிறை அனுபவம் கொண்டு விளங்குவதை இதில் விளக்கமாக கண்டுகொள்ளலாம். இந்த நூலில் மனிதன் யார் என்ற பகுதி மிக முக்கியமானது. மனிதனை பற்றி உண்மை அறியப்படாமல் எத்தனையோ தவறான கருத்துக்களும் முடிவுகளும் கொல்லப்பட்டிருந்தன. மனிதன் இறந்துபடும் புற வடிவினன் மட்டும் அல்ல, இரவா பிறவா அக வடிவினனுமாக உள்ளவன் என்றும் உள்ளிருந்து இறை வாழ்வு வாழ்வதால் இவன் நிறை மனிதனாய் அழிவற்று விளங்குவான் என்பதை அறிவிக்கின்றது இப்பகுதி. பெயர்கள் எப்படி ஏன் தோற்றுவிக்கப்பட்டன, அவற்றால் ஏற்படும் பயன் யாது, கடவுள் பெயரும் வடிவும் கொண்டவரா, கடவுளுக்கு பெயர் ஏது, கடவுளின் நிறை இயல் விளக்கம் எப்படி உலகில் பல்வேறு பொருள்களாய் உயிர்களாய் தோன்றி விளங்குகின்றன என்பவைகளின் ரகசியங்களையெல்லாம் தெளிவாக காட்டும் விளக்கங்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன நான்கு தலைப்புகளில். கடவுள் ஒன்றாகவும் மனிதன் சூன்யமாகவும் பிரித்து காணச் செய்கின்ற பகுதி எண்ணியல் தத்துவ விளக்கம் கொண்டதாகும். கடவுளும் மனிதனும் பிரிவற்ற ஒன்றாய் விளங்கும் உண்மையும் இதில் காணலாம். கடவுள் ஒருவரே தன் அருளோடு யாவுமாய் விளங்குகின்றார் என்பதை கடவுளன்றி வேறு ஏது என்ற வினாவாகவும் அதற்கான விளக்கம் விடையாகவும் கொடுக்கப்பட்டுள்ளன. கடவுளை தவிர கடவுளைத் தவிர அவருக்கு அந்நியமாய் ஏதும் எவரும் இல்லை என்பது அடுத்துள்ள பகுதியில் கண்டுகொள்ளப்படும். சுத்த தயவு வாழ்வு மனிதனை தன் உண்மையை கண்டுகொள்ளச் செய்வதோடு வாழவும் வைக்கின்றதா. கடவுளே இயல்பாய் எங்கும் நிறைந்து சச்சிதானந்தமாய் இருத்தலாலும் அந்த உண்மை வெளிப்பட்டு அனுபவத்தில் விளங்க வரும்போது அவரே சுத்த தயவு அனுபவம் கொண்ட நிறை மனித வடிவினனாக விளங்கலாகின்றதா. இது மனிதனுடைய நிறை நிலை அனுபவ வாழ்வாக இருக்கின்றது. இந்நிலை நின்று சற்றும் சலியாது இந்நிலை நின்று சற்றும் சலியாது தயா ஒளிமயமாய் வாழ்கின்றதே கடவுள் வெளிப்பட்டு இலங்கும் நிலையாகும். இதனை மனிதன் பெற்றுக்கொள்ளவே அல்லது கடவுளே இம்மனிதனின் நித்திய ஆனந்த நிலை ஏற்கவே விளங்குகின்றார் என்பது முடிவுரையில் கண்டு அடைந்து இன்புறத்தக்கதாம்.
நிறைக. தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அடுத்த பதிவு அத்தியாயம் ஒன்று, மனிதனை மையமாய் கொண்டு பிரபஞ்சத்தை பார்த்தல். மனிதனை மையமாய் கொண்டு பிரபஞ்சத்தை பார்த்தல். அடுத்த பதிவில் தொடரும். தயவு.